ஓம் நம சிவாய.
ஸ்பிரிச்சுவல் ஜோதிட டிவி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் T.J.சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து. தற்போது நாம் பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நமது 12 ராசி நேயர்களுக்கும் என்னென்ன நன்மைகள் ஏற்பட போகிறது, எந்தெந்த விஷயங்களில் நமது நேயர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்குறோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாத பலன்கள் அப்படின்னாலே எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா கோச்சார ரீதியான கிரகங்களின் அடிப்படையில் பலன்களை எடுக்கிறோம். அதாவது எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில் உட்கார்ந்துருக்காங்களோ அந்த ராசியின் அடிப்படையில், அந்த ராசியில் உள்ள கிரகங்களின் அடிப்படையில் தான் பலன்கள் எடுக்கப்படுகிறது. இந்த மாத பலன்கள் மாத பலன்களாக இருந்தாலும் சரி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கோச்சார ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா வருடகோள்கள் என்று அழைக்கப்படுகின்ற குரு பகவான், சனி பகவான் மற்றும் ராகுகேது பகவான் அவர்களுடைய பயிற்சி காலங்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிரகங்களின் ராசியின் அடிப்படையில் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில் அமர்ந்திருக்கிறார்களோ அதன்படி ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன நன்மைகள், எந்தெந்த விஷயங்களில் மாற்றங்கள் என்பதை பற்றி தெளிவாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் 2024 தேதி ஆரம்பிக்கின்ற கிரக நிலைகளில் செயல்பாடுகளை வைத்து நம்மளுடைய எதிர்கால மாத பலன்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லணும்னா, சந்திர பகவான் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து அவர் வந்து நாட்கள் கிரகம். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 நாட்களுக்கு ஒருக்க ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசி கடந்து போவார். அவருடைய செயல்பாடே எப்பயுமே அப்படி தான். ஸோ சந்திர பகவானை தவிர்த்து மற்ற கிரகங்கள் எந்தெந்த ராசியில் இருக்காங்க இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நவ கிரகங்களில் 8 கிரகங்கள் எந்த ராசியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கும்பொழுது குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா ரிஷப ராசியில் அமர்ந்திருக்கிறார். அவர் வந்து கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதம் ஆரம்பத்தில் சென்று பகுதியிலேருந்து ரிஷபராசிக்குள்ள உள்ள வந்தார். ஸோ அவர் ரிஷபராசியில் அமர்ந்திருக்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசியில் குருவோடு சேர்ந்த செவ்வாயாக அமர்ந்திருக்கிறார். 26/8/2024 மதியம் 3:40 வரையும் அவர் ரிஷபராசியில் தான் அமர்ந்திருப்பார். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்குள்ளே உள்ள நுழைகிறார். அதுக்கு அடுத்தபடியாக எந்த கிரகங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது சூரிய பகவான் கடகராசியில் அமர்ந்திருக்கிறார். 16/8/2024 வரையும் சூரிய பகவான் கடகராசியிலும், அதுக்கப்புறம் 16க்கு மேலே சிம்ம ராசிக்குள்ள சூரிய பகவான் உள்ளே நுழைவார் என்று பார்க்கிறோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான் சிம்ம ராசியில கிட்டத்தட்ட 22/8 2024 வரையும் சிம்ம ராசியில் அமர்ந்திருப்பார். அதுக்கு அடுத்தபடியாக புதன் வக்ரமாகுவார். வக்ரமாகும் பொழுது அவர் என்ன பண்ணுவார், கடக ராசியை நோக்கி பின்னோக்கி நகர்வார். எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரகம் வக்ரமானா ஒரு ராசியிலேருந்து பின்னோக்கி தான் வருவாங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கடக ராசிக்கு பின்னோக்கி வந்து விடுவார் என்று பார்க்கிறோம். சுக்கிர பகவான் சிம்ம ராசிக்குள்ள 24/8/2024 வரையும் சிம்ம ராசிக்குள்ள அமர்ந்திருக்கிறார். கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசியிலும், அதே போல் வந்து சனி பகவான் கும்ப ராசியில் வக்கர நிலையில் அமர்ந்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். ராகு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசிக்குள்ள அமர்ந்திருக்கிறார். மீன ராசிக்குள்ள ராகு பகவான் உள்ளே நுழைஞ்சு நவம்பர் மாதம் உள்ளே நுழைஞ்சிட்டார். ஸோ இந்த கிரகங்களின் அடிப்படையில் 12 ராசினியர்களுக்கும் என்னென்ன நன்மைகள் ஏற்பட போகிறது, எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம முழுமையாக பார்ப்போம். வீடியோ முழுமையாக பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்கிற பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்களை, இந்த கிரகங்களின் அடிப்படையில் நம்ம சொல்கிற பொது பலன்கள்ங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் 20-30% மாத பலன்கள் கட்டாயமாக நடக்கும் என்பது உண்மை. ஸோ வீடியோ முழுமையாக பாருங்கள். நேயர்கள் அனைவருக்கும் இன்னொரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 13 வருட காலமாக ஜோதிடத்துறையில் நான் பயிற்று வந்து இருக்கேன். ஜோதிட பலன்களும் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ இப்படி இருக்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் மற்றும் பயிற்சி மையம் சார்பாக அனைவருக்கும் ஜாதகம் சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்கோம். இந்த ஜோதிடம் சொல்லிக் கொடுக்குற முறை வந்து பார்த்திங்கன்னா ஜூம் மீட்டிங் மூலமாக உங்களுக்கு பாடம் கற்பிக்கப்படும். டெய்லி 1 hour class வந்து எடுக்க போகிறோம். வருகிற ஆவணி மாதம் முதல் கிளாஸ் எடுக்கப்படுகிறது. யாருக்கெல்லாம் ஜாதகம் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் மட்டும் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கான கோர்ஸ்க்கான டீட்டெயில்ஸ் மற்றும் எப்பொழுது உங்களுக்கு பலன்கள் சொல்லப்படும், அதற்கான தொகை எவ்வளவுங்கிறத உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணப்படும். முன்பதிவு செஞ்சுக்கோங்க. ஏன்னா ஜூம் மீட்டிங்கும் போது ஒரு குறிப்பிட்ட நபர்கள் மட்டுமே சேர்க்கலான்னு ஐடியா பண்ணியிருக்கோம். யாருக்கெல்லாம் என்னோட ஜாதகத்தை தெரிஞ்சுக்கணும், அதே போல் வந்து மற்றவங்களுக்கு ஜாதக பலன் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ, இல்லை ஜாதகமே உண்மையா அப்படின்னு கேள்வி வைக்கிறீங்களோ, கட்டாயமாக நீங்கள் கீழே உள்ள நம்பருக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு உங்களுடைய எதிர்காலம் மற்றும் மற்றவர்களின் எதிர்காலத்தை கணிப்பதற்கான விஷயங்களை மிக துல்லியமாக உங்களுக்கு பாடங்கள் மூலமாக சொல்லிக் கொடுக்க நான் காத்திருக்கிறேன். கண்டிப்பாக அழையுங்கள். நன்றி. தாயின் மீது அளவு கடந்த அக்கறையும் மிகப்பெரிய ஒரு இரக்க குணமும் கொண்ட மிக மென்மையான மனமும் கொண்ட கடகராசி நேயர்களுக்கு ஆகஸ்ட் மாத பலன்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். கடகராசின்னு சொன்னோடனே எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வார்த்தையில் முதல் வார்த்தையாக வருவது தாயின் மீது அன்பு தான். அந்த அளவு கடந்த அன்பு கொண்டனால தான் உங்களுடைய ராசியில் சுப கிரகம் அப்படின்று அழைக்கக்கூடிய குரு பகவான் உச்சம் பெறுகிறார். அவருக்கு அங்கே வலிமை அதிகமாக கொடுக்கப்பட்டுள்ளது. அவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான சந்தோஷத்தை பெற வேண்டும் என்பதற்காகவே குரு என்ன பண்ணுறாரு, சந்திரனுடைய வீடான கடகராசியில் தான் உச்சம் பெறுகிறார் என்பதை பார்க்கிறோம். ஸோ இவ்வளோ வலிமை கொண்ட கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாத பலன்கள் என்ன நன்மைகளை கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது, உங்கள் ராசியின் அதிபதியாக சந்திரன் வருகிறார். உங்களுக்கு இந்த மாதத்தில் கடவுள் பக்தி அதிகமாக இருக்கும். கோயிலுக்கே போக மாட்டேன்னு சொல்கிறவங்க கட்டாயமாக இந்த மாதத்தில் அதிகமாக கோவில்களுக்கு போய் மனசார தன்னுடைய மனவேதனைகளை கொட்டி தீர்த்து தன்னுடைய மகிழ்ச்சிகளை மிக கொஞ்சம் அதிகப்படுத்தி கொள்வதற்கான வாய்ப்புகளாக இந்த மாதம் இருக்கும் என பார்க்கிறோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வழியை மூலமாக, அதாவது உங்களுடைய கூட இருக்க பெண்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய சகோதர சகோதரிகளாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய மனைவியாக இருந்தாலும் சரி, பெண்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான லாபங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் உறுதியாக இருக்கிறது. ஸோ ஏதாவது ஒரு பெண்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க இந்த மாதத்தில் உறுதியாக இருக்கக்கூடிய தன்மை. அதாவது நீங்களே கடகராசிக்காரங்களே பெண்களாக இருந்தாலும் உங்கள் கூட இருக்க பெண் வந்து உங்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு உதவியாக இருப்பாங்க அப்படின்னு பார்க்குறோம். அதே போல் மன மகிழ்ச்சிக்காக ஒரு காலகட்டமாக, ஒரு மகிழ்ச்சியை மட்டும் நீங்கள் பயணிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதத்தை உறுதியாக சொல்ல முடியும். மன அழுத்தத்தோடு இருக்கேன், கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் இருக்கேன், நான் என்ன பண்ண போகிறேனோ அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டு இருந்தீங்க பார்த்தீங்களா? ஸோ அதுலேருந்து விலகி ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை நோக்கி நீங்கள் பயணிக்கக்கூடிய காலகட்டமாக கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ அதே போல் மனைவிக்கு ஏதாவது தொழில் வச்சு கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன், அல்லது என் மனைவி தொழிலில் இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்த ஆசைப்பட்றேன் அப்படின்னு யாரும் கடகராசிக்காரங்க நினச்சிக்கிறீங்கன்னா கட்டாயமாக இந்த மாதம் உங்களுடைய மனைவிக்கு புதிய தொழில் வைத்து கொடுத்தீங்கன்னா நல்ல ஒரு லாபம், சிறப்பான தன்மைகள் உண்டு. ஸோ நீங்கள் தொழில் புதுசாக வச்சு கொடுக்குறதுக்கு முன்னாடி நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிடிக்க போகிற அந்த ஆஃபீஸின் அலுவலகம் அல்லது கடையோட வாஸ்து நல்லா இருக்கா அப்படிங்கிறத ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கடகராசிக்கு எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து விஷயத்தில் ரொம்ப ரொம்ப அக்கறை செலுத்தணும், கவனம் செலுத்தணுங்கிறது நிதர்சனமான உண்மை அப்படின்ட்டு பார்க்குறோம். ஸோ அதே போல் அந்த வாஸ்து நல்லா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு எதுவும் முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல மாற்றம் உண்டு. இடமாற்றம் வேணும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க கடகராசி நேயர்களுக்கு உறுதியாக இடமாற்றம் அடைவதற்கான சூழ்நிலை, வேலையில் இடமாற்றம் அமைவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. வீடு இடமாற்றம், சில பேர் வந்து வீடு கூட இடமாற்றத்துக்கான தன்மைகளும் கிரகங்கள் ஏற்படுத்துது அப்படின்னு பார்க்குறோம். திருமணம் சம்பந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் பிற்பகுதியில், அதாவது 15ஆம் தேதிக்கு மேலே நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை, சிறப்பான தன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய தன்மையில் கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நன்மைகள் எந்த அளவுக்கு சொல்கிறோமோ அதே போல் கவனமான விஷயங்கள் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது நீங்கள் இந்த மாதத்தில் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, உங்கள் மேலே அதிகமாக கண் பார்வைகள் வந்திருக்கும். கண் திருஷ்டின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. இந்த மாதம் உங்களை மட்டுமே ஒரு ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. உங்கள் கூட இருக்கவங்க, உங்களுடைய சொந்தக்காரங்க, யாராவது ஒருத்தவங்க உங்களை ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்பொழுது கண் திருஷ்டி ஏற்படுவதற்கான காலகட்டமாக இந்த மாதத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஸோ அப்போ நீங்கள் டெய்லி கந்திஷ்டி படக்கூடாதுன்னா சில விஷயங்களை நீங்கள் கடைபிடிக்கணும். அது என்ன விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் உங்களுடைய SMS போடுங்க. கட்டாயமாக உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு என்னென்ன விஷயங்களில் நீங்கள் கந்திஷ்டி போக்குறதுக்கான செயல்பாடுகளை செய்யணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதே போல் அளவு கடந்த பேச்சு பேசுவதை நிறுத்திடணும். தேவையில்லாத வார்த்தைகள், தேவையில்லாத விஷயங்களை பேசுவதை கடகராசிக்காரங்க இந்த மாதம் கட்டாயமாக நிறுத்தணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதே போல் வயிறு வலி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், உடல் ஆரோக்கியத்தில் வயிறு வலி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ கரெக்டான டயத்தில் சாப்பிட்டு, கரெக்டான உணவுகளை சாப்பிட்டு இயற்கைக்கு நீங்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா இயற்கை உங்களுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பு கொடுக்கும் என்பதை உறுதியாக கூற முடியும். ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்கள் கவனமாக இருக்கக்கூடிய நாட்கள் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். கடகராசிக்காரங்க எந்தெந்த நாட்களில் சந்திராஷ்டம் ஏற்படுது இந்த மாதத்தில், அப்போ நீங்கள் எந்த நாட்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிடுவோம். கடகராசிக்கு சந்திராஷ்டமம் என்னைக்கு ஏற்படுது அப்படின்னு பார்க்கும்பொழுது 19/8/2024 மாலை 5 மணி முதல் 21/8/2024 மாலை 6 மணி வரையும் சந்திராஷ்டங்க. இந்த சந்திராஷ்டமம் நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா கடகராசி ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும். அதுக்காண்டி வேலையே பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லலை. நிதானத்தையும் கவனத்தையும் கடைபிடித்தால் உறுதியாக மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் கடந்து செல்லலாம், சிறப்பாக செல்லலாம். பிரச்சனைகளை ஒதுக்கிவிட்டு அதை விட்டு நகர்ந்து செல்லலாம் அப்படிங்கிறத பார்க்குறோம். புதிய முயற்சிகளில் அந்த காலகட்டங்களை மட்டும் எக்காரணம் கொண்டும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். உங்களுக்கு எவ்வளோதான் வலிமையான நன்மையான சூழ்நிலைகள் இருந்தாலும் புதிய முயற்சி அப்படின்னு வரும்போது கொஞ்சம் யோசித்து நிதானமாக முடிவெடுத்து செய்யுங்க. ஏற்கனவே அன்றாடமாக நீங்கள் செஞ்சுக்கிருக்க விஷயங்களில் கொஞ்சம் அதிகமாக அக்கறை செலுத்திக்கோங்க, கவனம் செலுத்திக்கோங்க. ஸோ இதை நீங்கள் கரெக்டாக கடைபிடிச்சா போதும். இந்த மாதத்தில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாராகி அம்மன் வழிபாடு கட்டாயமாக பின்பற்றுங்கள். உங்களுக்கு வாராகி அம்மனை நீங்கள் மனசார வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு தடைகளை விலக்கி வெற்றிகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஆகஸ்ட் மாதம் உறுதியாக இருக்கும் என பார்க்கிறேன்.